அனைவருக்கும் வணக்கம். பாரு, முருங்கைக்கீரை பூ தான் எடுத்து வந்து வச்சுருக்கோம். இது வந்து வாங்கின்னு வந்தோம். இந்த பூ நல்லா க்ளீனாக உருவிட்டு கழுவிட்டு ஒரு முட்டை ரெசிபி செய்ய போகிறோம். Drumstick flower egg recipe today special. Okay, முருங்கைக்கீரை பூ இது, முருங்கைப்பூ இது. அப்படியே வந்து இந்த பூவெல்லாம் க்ளீனாக எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கழுவிட்டு சூப்பராக ஒரு முட்டை ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? முருங்கை பூ நல்லா க்ளீனாக உருவியாச்சு. இதை க்ளீனாக கழுவிடலாம். கழுவிட்டு சூப்பராக முட்டை ரெசிபி செஞ்சிடலாம். ஓகே, இதை கூட நீங்கள் வேணால் சூப் போடலாங்க. அருமையாக க்ளீனாக அந்த உரலை போட்டு நல்லா நசு நசு நசிக்கிட்டு அப்படியே ஒரு சூப் போட்டு சூப் குடிக்கலாம். அருமையாக இருக்கும். ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த காம்பில் கூட. அந்த முட்டை ரெசிபி செய்கிறதுக்கு பாருங்க, அந்த முருங்கைப்பூ வந்து நல்லா க்ளீனாக உருவிட்டு கழுவிட்டோம். அருமையான பூ, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு 5 முட்டை போட்டுடலாங்க. ஓகேங்களா? தேவையான அளவு உப்பு எடுத்துங்க. உப்பு எப்பயுமே வந்து தூள் உப்பே போடுங்க. ஏன்னா அது நம்ம கரையாது. நம்ம சாம்பாருக்கு அப்படி ரெசிபி வேறு எதுக்கெல்லாம் போடணுன்னா கல் உப்பு போடலாம். இது வந்து கல் உப்பு போட்டிங்கன்னா கரையாது. சால்ட்டு போட்டால் நல்லது. கட் பண்ண கருவேப்பிலை, கடுகு, கலப்பு எடுத்துருக்கோம். கொத்தமல்லி, வெங்காயம், பெரிய வெங்காயம், இது சின்ன வெங்காயம், முளப்பு கட்டிய சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயம். தேவையான அளவு காரம், அதாவது இடித்த பூண்டு, கொஞ்சம் மிளகு வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. தேவையான எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு அளவு போட்டுடலாம். கொஞ்சம் இதுக்கு வந்து முட்டை ரெசிபிக்கு வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடலாம், நல்லாயிருக்கும். நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சுங்க. அடுத்தது வந்து இடித்த பூண்டு, இடித்த பூண்டை போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். இடித்த பூண்டு போட்டாச்சுங்களா? அடுத்தது தேவையான காரம். நான் இப்போ மிளகா வந்து பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பிடும்போது காரம் தேவையில்லைன்னா எடுத்து போட்டுடலாம். போட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அதனால் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். அடுத்தது வந்து பெரிய வெங்காயம், அடுத்தது சின்ன வெங்காயம், அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஃப்ரை ஆனதுக்கு வந்து கடுகு அளவு போட்டதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றணும். கடுகு போட்டோம். கடுகு போட்டது பூண்டு போட்டிருக்கோம். பூண்டு போட்டதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகா வந்து போட்டிருக்கோம். பச்சை மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் முருங்கை பூ சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகினதுக்கப்புறமா முருங்கைப்பூ போடலாம். ஓகேங்களா? அப்புறம் முருங்கைப்பூ போட்டாச்சு. நல்லா கலக்கலாம். இப்போது முருங்கை பூ வந்து போட்டாச்சுங்க. இது போடுறதுக்கு வருவோம். நல்லா அதை வந்து தண்ணி இது எதுவுமே ஊற்றிடாதீங்க. அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க, நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகும். பாருங்க, பச்சை பசேர்னு இருக்குது. இது நல்லா வேக வேக கலர்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதனால் அந்த முருங்கைக்கீரை நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ முட்டை உடச்சி ஊற்றிடலாம். ஒரு 5 முட்டை எடுத்துருக்குங்க. 5 முட்டை உடச்சி ஊற்றிடலாம். முருங்கைக்கீரைக்கும் முட்டைக்கும் காம்பினேஷன் சூப்பராக அருமையாக இருக்கும். முருங்கைக்கீரையிலையும் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதே போல் இந்த முட்டையிலையும் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதிக மருத்துவம் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு ஓடு கீழே விழுந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது அப்படியே க்ளீனாக பண்ணிக்கலாம். க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் முட்டை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. லைட்டாக மிளகுத்தூள் போட்டு, முட்டை எப்போ செஞ்சாலும் மிளகுத்தூள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகேங்களா? முட்டை செய்யும்போது அப்போ எப்போவுமே சரி லைட்டாக மிளகுத்தூள் போட்டு ரெடி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், பாருங்கள், முருங்கைப்பூவு முட்டை ரெசிபி சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே டேஸ்ட் பார்த்து இறக்கிடலாம். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு, காரம், மிளகுலாம் அருமையாக போட்டிருக்கோம். பச்சை மிளகா சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக செய்துட்டோம். இப்போ அப்படியே இறக்கிட்டு அப்படியே சாப்பிட்டலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க முருங்கைப்பூ முட்டை ரெசிபி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி சொல்லுங்கள் மறக்காமல். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ்,
அருமையாக செய்திருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே காய்ஸ், ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம் இப்போ. ஓகே காய்ஸ், இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கள் மறக்காமல். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டும் பார்த்துலாம் கொஞ்சம் எடுத்து. ஓகேங்களா?